தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அநேகருக்கு வியாதிகள் எதனால் வருகிறது? அதாவது சிலருக்கு நாக்கு அடக்கம் இருக்காது, கட்டுப்பாடாது, கண்டதையும் சாப்பிட்றது, அதனால் கண்ட வியாதி அவங்களுக்கு வரத்தான் செய்யும். விசேஷமாக அதிகமாக மாமிசம் உட்கொள்பவர்களுக்கு பலவிதமான நோய்கள் ஈஸியாக அட்டாக் பண்ணிடும். மாமிசம் சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடணும், எதை சாப்பிட்டாலுமே அளவாக சாப்பிடணும். வேத வாக்கியம் சொல்கிறது, நம்முடைய சரீரம் தேவன் வாசம் பண்ணுகிற தேவ ஆலயம். தேவ ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய வார்த்தைகளும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வார்த்தை நம்ம தகாத வார்த்தைகள் நாம் பேசும்போது அதன் மூலியமாக நம்முடைய இருதயம் தீட்டுப்பட்டு போய்விடும். இருதயம் தீட்டுப்பட்டு போய்விடும் என்றால் இருதயம் கெட்டுவிடும், அப்பொழுது சரீரமும் கெட்டுவிடும். இதைத்தான் வேதத்தில் என்ன சொல்லிக்கணும், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் வியாதிக்கு அடிப்படையான காரணம் நம்முடைய நாக்கு தான். ஒன்று, நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு. இரண்டாவது, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள். ஆகையால் நாம் யாரையும் சாபம் போடக்கூடாது, யாரையும் கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, யாரை குறித்தும் யாரிடத்திலும் கோல் சொல்லக்கூடாது, யாரையும் தூற்றி திரியக்கூடாது, மற்றவங்களை கெடுத்து விடக்கூடாது. இது போல் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. இந்த நாக்கை சரியாக பயன்படுத்தாதவர்கள் தான் அதிகம் உலகத்தில். நாக்கை சரியாக பயன்படுத்துபவர்கள் ரொம்ப குறைவான பேர் தான் இருக்கிறார்கள். அடுத்தது பாருங்கள், வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கு ஏதுவாக இருக்கிறது. ரெண்டகம் பண்ணுறது, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி புருஷனுக்கே துரோகம் பண்ணுறது மனைவி, இல்லை மனைவிக்கு புருஷன் துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரியான மாறுபாடு பில்லி சூனிய பாவத்துக்கு ஏதுவாக இருக்கிறது, அதற்கு சமமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய சரீரம் கட்டாயமாக வியாதியால் தாக்கப்படுவது நிச்சயம். அதான் மனிதன் தனக்கு வைத்திருக்கிற கண்ணில் திடீரென்று அகப்படுவான் என்று வேத வார்த்தையை எச்சரிக்கை சொல்கிறது. ஆகையால் முரட்டாட்டம் பண்ணக்கூடாது, அதாவது இரண்டகம் பண்ணக்கூடாது. இரண்டாவது முரட்டாட்டமும் பண்ணக்கூடாது. முரட்டாட்டம் பண்ணுதல் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கு சமமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்ம அவபக்தினாலும் விக்கிரக ஆராதனை அது சாதாரணமாக நினச்சிக்கிறோம். அப்படியே இல்லை சகோதரர்களே, விக்கிரக ஆராதனை என்பது நிறைய பேர் இந்தியாவில் செய்கிறார்கள். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், விக்கிரகம் ஒன்று ஒன்றுமில்லைதான். ஆனால் அதை தெய்வமாக நினைத்து வழிபடும் போது அது அவங்க மனதுக்குள்ளே ஒரு பரிசுத்த எண்ணத்தை உருவாக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் சிலர் ஒரு அதாவது சத்தியம்தான் கடவுள், அந்த உண்மை நேர்மை தான் கடவுள். ஆனால் இதற்கு மாறாக சிலர் நடப்பார்கள். அதாவது தங்களுடைய வாழ்க்கையின் இன்பங்கள் சுகபோகம்தான் முக்கியம் என்று சொல்லியிருக்குமோ அதுதான் உண்மையான விக்கிரக ஆராதனை. கடவுள் அருவருக்க கூடிய ஒரு விக்கிரக ஆராதனை. அதை வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? பொருளாசை என்ற விக்கிரக ஆராதனை. சிலருக்கு எப்போ பார்த்தாலும் பணம் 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 வந்து ஒரு 1000 ரூபா ஜோப்பில் இல்லைன்னா அவங்களுக்கு ராத்திரி படுத்தா தூக்கமே வராது. தலைமாட்டில் ஒரு 100 ரூபாயாவது வச்சுட்டு படுத்தா தான் தூக்கம் வரும். ஸோ இப்படி இருக்கிறது ஒரு தேவன் விரும்பக்கூடிய ஒன்று அல்ல, விரும்பத்தகாத செயல். ஸோ இது வந்து எப்படின்னா முரட்டாட்டம் பண்ணுதல், அதற்கு ஒத்து இருக்குது. முரட்டாட்டம் பண்ணுதல்னாலும் கடவுள் வியாதியை அனுமதிப்பார். ஆகையால் நம்ம சரீரத்தில் வியாதி வருவதற்கு இது போன்ற காரணங்கள் தான் இருக்கிறது. ஆகையால் சகோதரர்களே பாருங்கள், இவ்வளோ தான் சாப்பிடணும். இவ்வளோ சாப்பிட்டா போதும். ஒரு நாளைக்கு 3 நேரம் 4 நேரம் சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. அதாவது நம்ம வேலை செய்கிற வேலையை பொறுத்து ஆகாரம் இருக்கிற. சில கடுமையான வேலை இருந்தால் 2-3 நேரம் நன்றாக சாப்பிட வேண்டும். அதே சமயம் கடுமையான வேலை இல்லை, உனக்கு சாதாரண உட்கார்ந்து எழுதுகிற வேலை தான் இந்த மாதிரி என்று சொன்னால் அவர்கள் அளவாக உணவு உட்கொள்ளலாம். மற்றபடி வேலையே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கிறேன் என்று சொன்னால் உண்மையாகவே அவர்கள் நீண்ட நாள் வாழ வேண்டுமானால், ஆரோக்கியமாக வாழ வேண்டுமானால் ஒரே ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டா போதும். இவ்வளோ சாப்பிட்டா போதும். ஒரு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு இவ்வளோ சாப்பிட்டிங்கன்னா போதும், அதே போதுமானது. உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த மருந்து மாத்திரையும் எடுக்க வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு வந்தீர்களானால் உங்களுக்குள் ஒரு தைரியம் இருந்தால், விசுவாசம் இருந்தால், உங்களுக்கு உங்கள் மீது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தைரியமாக மருந்தை விட்டுவிட்டு நீங்கள் டயட்டில் இருக்கலாம். டயட்டில் இருந்தீங்க என்றால் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாகும். அதாவது பத்தியமாக, அதாவது சாப்பாட்டில் மிகவும் குறைவாக சாப்பிட வேண்டும் சகோதரர்களே. இனி சாப்பாட்டு அதிகம்னால் தான் அதிக வியாதியாக வருகிறது. கண்டதையும் சாப்பிட்றது, கண்டதையும் சாப்பிட்றது. அப்போ நீங்கள் வந்து அதாவது ஊன் உடலை சுருக்கி உள் ஒளியை பெருக்கி என்று ஒரு முதியோர் சொல்லி இருக்கிறது. அப்படி ஊன் உடலைன்னா உடலை வந்து நம்ம வந்து சுருக்க வேண்டும், உள்ளே இருக்கிற ஒளியை பெருக்க வேண்டும், உள்ளே இருக்கிற ஆன்ம ஆற்றலை பெருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? சாப்பாடை சுருக்க வேண்டும். நம்ம என்றால் இறைச்சியை போட்டு எக்கச்சக்கமாக சாப்பிட்றோம், அது வரம்பு இல்லாமல் சாப்பிட்றோம். எப்போவுமே எப்போ கிடைச்சாலும் சாப்பிட்றோம். அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம சாப்பாடு ரொம்ப குறைவாக சாப்பிடணும் சகோதரர்களே. அப்படி சாப்பிட்டால் மருந்து மாத்திரைக்கு நம்ம வாழ்க்கையில் இடமே கிடையாது. ஆரோக்கியமான வாழலாம். அது மட்டும் அல்ல, ஆரோக்கியம் என்பது உடல் சார்ந்த விஷயம் அல்ல, அது உள்ளம் சார்ந்த விஷயமும் கூட. உள்ளம் தெளிவாக இருக்கும். அடிப்படையாக ஆகாரம் குறைவுபட வேண்டும். அப்போ தான் உள்ளம் வாழ்க்கையில் நேர்மையாக நடக்க வேண்டும் என்று உள்ளம் நம்மை எச்சரித்து கொண்டே இருக்கும்.
நேர்மையாக வாழ்வது தான் உண்மையான ஆரோக்கியம். உடலுக்கும் சரி, உள்ளத்துக்கும் சரி. நன்றி.